இப்போ நீ யார் ஃபேன் நீ அப்படின்னு தலை தன் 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 அப்படின்னு ரீ ரெக்கார்டிங் வரும்போது is happy about it, is okay about.
அதுல வேற ஒரு பெரிய கான்வர்சேஷன் இல்ல, அவர் தோனியை தான் குறிச்சு சொன்னாங்க.
நான் ரீ ரெக்கார்டிங்கே போட்டா இதுக்கப்புறம் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க.
Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு பயங்கரமான கான்ட்ரவர்சி வந்து போயிட்டு இருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the greatest of all time GOAT படத்தில் நம்ம தளபதி விஜயோட பொண்ணாக நடிச்சிருந்தாங்களே abyukta, அவங்க பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைனா அது தோனி தான், நான் தோனி தான் சொன்னேன், அதே மாதிரி நான் வந்து தளபதி ஃபேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா செம்ம வைரலாக வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கடுப்பாகி சோஷியல் மீடியாவில் கண்ட கண்டபடி வந்து அந்த abyukta வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு ஒரு ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாரு வெங்கட் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு வீடியோ ஸ்டடி போட்டிருந்தோம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைனா அது ஏகே மட்டும் தான், வேறு யாரும் கிடையாது. ஏகேவை நினச்சி தான் அந்த இடத்துல அந்த ரெஃபரன்ஸே வச்சேன். அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்ட் ஸ்கோர் செட் பண்ணும்போது அந்த அபியுக்தாக்கு தெரியாது. ஸோ அந்த இடத்துல தலை அப்படின்னு சொல்லும்போது கீழே தோனி வந்து மேட்ச் ஆடிட்டு இருந்தால ஸோ தலை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிருக்கும். பட் இந்த ரெஃபரன்ஸ் வந்து 100% வந்து தலைக்காக தான், தமிழ்நாட்டில் தலைனா அது ஏகே மட்டும் தான் அப்படின்ற மாதிரி இந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு கூலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து ஏஜிஎஸ் பண்ண விஷயத்துக்கும் சரி, அதே மாதிரி இந்த abyukta வந்து தலைனா தோனி தான், நான் தளபதி ஃபேன் அப்படின்னு சொன்ன விஷயத்துக்கும் சரி, ஸோ ரிப்ளைவே கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கடுப்பில் இருந்தோம் எல்லாருமே. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா கோட் படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டாராமா, பார்த்துட்டு பெரிய வந்து அப்ளாஸ் பண்ணியிருக்காரு, படம் வந்து வேறு லெவலில் வந்திருக்கிறா அப்படின்ற மாதிரி நம்ம வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் பயங்கர ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ இதில் வந்து அபியுக்தாவை பொறுத்தளவுக்கு abyukta வந்து தளபதி தான் பிடிக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அதனால தான் வந்து கோட் படத்தோட இன்டர்வியூவில் நான் தளபதி ஃபேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்கு வெங்கட் பிரபு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாரு. தலைனா அது ஏகே மட்டும் தான் அப்படின்ற மாதிரி செம்மையாக வந்து சொல்லிட்டாரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.